எந்த ஊருங்கண்ணா நீங்கள்?
நாகலாபுரம், தூத்துக்குடி மாவட்டம், விளாத்திக்குளம் தாலுகா.
ஆ. எப்போ வந்தது?
ஒரு நாலு வருஷம் இருக்கும்.
இங்கே இல்லை, இங்கே எப்போ வந்தீங்கன்ற?
நேற்று வந்தேன்.
சரி.
நேற்று வந்து
ஆ, எதுக்காக வந்தது?
சுகரு, ப்ரெஷரு இதுக்கு வந்தேன்.
ஆ. சரி. ஆ.
இப்போ நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆமாம்.
ஆ, நேற்றுலேருந்து ஆ.
சுகர் ஒரு நாளைக்கு பத்து மாத்திரை சாப்பிடுவேன். இப்போ சுகருக்கு, சுகரும் ப்ரெஷருக்கு பத்து மாத்திரை சாப்பிடுவேன்.
ஒரு நாளைக்கு சுகருக்கு. ஆ.
இப்போ மாத்திரை ஒன்றுமே எடுக்கலை.
ஆ.
நல்லா இருக்கு மேலுக்கு.
இங்கே வந்து துவா பண்ணதுலேருந்து மாத்திரை எடுக்கலை, நேற்றுலேருந்து எடுக்கலை.
மாத்திரை எடுக்கலை. இப்போ ரெண்டு நாளாக மாத்திரை எடுக்கலை.
ஆ, நல்லா இருக்கா?
நல்லாவும் இருக்குது.
ஆ.
டீ முந்தி குடிக்க மாட்டேன் சீனி போட்டு.
ஆ.
இப்போ சீ சீனி போட்டு குடித்தோம்னா தலையை சுற்றும்.
ஆ. ஆ.
இப்போ சீனி போட்டு குடித்தாலும் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஒன்றும் ஆகலை.
ஒன்றும் ஆகலை.
சீனி போட்டு குடிச்சிங்களா?
ஆமாம், குடித்தேன்.
ஆ, கா இப்போ துவா பண்ண பின்னாடி சுகரு ப்ரெஷரு நல்லா இருக்குது.
ஆ. நல்லா இருக்குது.
மாத்திரை ச- சீனி போட்டு குடிச்சிங்க, ஒன்றும் ஆகலை.
மாத்திரை எடுக்கலை. டீ குடித்தேன். ஆமாம். மாம்சம் இங்கெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஆ.
மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஆ.
இப்போ நேற்று சாப்பிட்டேன், ஒன்றும் செய்யலை.
நேற்று சாப்பிட்டீங்களா?
ஆமாம், நேற்று சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கியா?
சரி, இது யூடியூப்பில் போடலாமா?
ஆ, போடுங்க.